எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம வீட்டுக்கு கிடா வந்துருச்சு, வாங்க நடந்துக்கிட்டே பேசலாமா, போலாமா? ஓடியா ஓடியா நட நட ஓடியா பொழுனே வா, பெயிண்ட் அடிச்சது போதும், ஓடியா வா நட ஓடு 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 ஓடியா ஓடியா வா, இங்கிட்டு வா, இங்கிட்ட இல்லை ஓடியா ஓடியா இந்தா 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 வா வா வா, இங்கிட்டு இல்லைடா ஓடியாடா வா வா ஓடியா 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 இந்த போகிறாங்க ஓடியா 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 வா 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 ஓடியா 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 வா வா வா. ஆ மேலே ஏறவும் மேய்ஞ்சிக்கிட்டே ஏறவும் ஏறவும் இங்கிட்டு போடு, ரைட்டில் டிக்கெட்டு போடு, திரும்ப திரும்ப நட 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 போ, பதையா பார்த்து போ. பழுன்னு அங்கே ரெண்டு கத்தி இருக்கா. பழுனே வா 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 பழுனே, என்ன எங்கிட்ட எப்படி வந்த? நம்ம பையன் குருட்டம் பார்க்கல போகிறேன், அங்கிட்டு போகிறேன், என்னடா புது இடமா இருக்குது, எங்கிட்ட கிட்ட கூட்டு போகிறானே, நீ சுத்த விட்டாங்க. பழுனே நீ மட்டும் தான் கரெக்டாக வந்திருக்க, எல்லாம் சுற்றிட்டாங்க. ஆ ஓடியா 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 வா வா வா. உருண்டை யார் கொடுக்கல என்ன என்ன? ஆ சரி வா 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 ஓடியா வா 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 வா. தப்பு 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 ஓடியா ஓடியா உருண்டு கூடி உருண்டு கூடி ஓகே ஓடியா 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 வா வா வா. இங்கே நண்டா காணோம், நண்டு போயிட்டாளா? வா நண்டே, நீ தான் கடைசி. நம்ம திரிசாவை தான் முத முதல்ல பருவம் பார்க்குது. திரிசா தான் அந்த மூ நம்ம கபாலி விரட்டிக்கிட்டான் ஒரு ஒரு வாரம். எனக்கு தெரிஞ்சு திரிசா தான் ஃபஸ்ட்டு விழுவாகன்னு நினைக்கிறேன். இல்லாட்டினா நம்ம பூச்சி பூச்சி காக்கா பூச்சி இந்த அங்கிட்டு ஊரா அவர். வா நண்டே, நீ பின்னாடி வந்துட்டா தெனேக்கா கெடாக்கு பயந்துக்கிட்டு பின்னாடியே வர்றா. கெடா பயப்படல நண்டே நண்டு தள்ளி ஓரா அவர். எல்லாத்தையும் ஒவ்வொரு நாள் பருவம் பார்த்து கேக்கு. பருவம் பார்க்குற பத்து குட்டிக்கிட்டே இருக்குது. இந்த சின்ன சின்ன குட்டிகள் தான் எனக்கு தெரிஞ்சு மொதல் விழுகும்னு நினைக்கிறேன். வா வா ஓடியா ஓடியா இந்தா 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 ஓடியா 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 நம்ம வா. இந்த கெடா எப்படி வாங்கணுமேன்று ஒவ்வொன்றா நாங்கள் போகிற போக்கில் சொல்கிறேன். மொத்தம் போய் ஒரு இடத்துல போய் ரீச் ஆகிக்கிறவங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. குட்டியம்மா தான் இழுத்துக்கு ஓடிக்கிற குட்டியம்மாவும் அந்த மூலி குட்டி தாங்க. நான் ஓட்டம் ஓடுதுங்க மாதிரி வேற இழுத்து போகுது. ஓ ஏன்னா மரத்துக்கிட்ட நிற்பாங்க. சாப்பிடுவியா நீ? ஆ நெத்து சாப்பிடுவியா? நான் தின்ன பரவாயில்ல, நல்லா தின்ற. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு நீ இந்த இன்னொன்று தின்னு, அதான் கூடவே திரிவே. நெத்து திண்டு பழகிட்ட அப்படித்தான் ஒரு ஓடுறாங்க. ஒரு வெயிட்டாயிட்டா நீ தான் ஓடாமல் இருக்குன்னா உங்களுக்கு நெத்து இல்லை. இந்த ரெண்டு கொப்பை வண்டை வளைச்சுட்றேன். இந்த உங்கள் ஹைட்டுக்கு இழுத்து திண்டுக்க. வர கொப்பெல்லாம் தின்னுதா? ஏதோ தின்னுதுப்பா, தின்றுருக்கு. இது நாட்டுக்கல்ல திண்டு பழையிருக்கும் போல். இப்படி வாங்க. நம்ம ettayapuram போன நண்பர்களே, போன வாரம் போய் பார்த்தோம். கெடா வந்து எல்லாமே எட்டு பல்லு கெடா, அது போக கல்யாண சீசனுக்கு வர கெடா, கோயில் சீசன் கடா தான் இருந்துச்சு. ரெண்டு பல் நாலு பல் பட எந்த பல்லு உள்ள குறைஞ்சபட்சம் இருக்க பல்லு எதுவுமே அவ்வளோ கடை வரத்து வரல. பெரிய பெரிய கடா வந்துச்சு. எல்லாமே இந்த கோயிலுக்கு தான் முக்கால்வாசி கல்யாண ஃபங்க்ஷன் அதிகமாக வாங்கினாங்க. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக விடிய காலை மூணு மணிக்கு போய் பார்த்தாங்க. விடிய சா காலையில் எட்டு மணி வரைக்கும் பார்த்தோம். கடா எதுவுமே அமையிறதே இல்லை. ரெண்டு பல்லு கல் இல்லை, நாலு பல்லு இல்லை, ஆறு பல்லு இருந்துச்சு. பட் அது வந்து பண்ணையா பண்ணையில் வளர்ந்த ஆடாறு கிடாவாக இருந்தனால கால் வளைஞ்சிருந்துச்சு. அதனால் அதை நாங்கள் வேணான்ட்டாச்சு. சரி அப்புறம் திருப்பி வந்தாச்சு. இந்த கடை யாருதுன்னு கேட்டிங்கன்னா இது நம்ம கடை கிடையாது, இது வேறு ஆளோட கடை, நமக்கு தெரிஞ்சுக்கிறவரோட கடை.
அந்த கடை வந்து அவங்க ஆடுக்கு ரெண்டு கடை இருந்துச்சு. ஒரு கடை வந்து நம்ம நம்ம எடுத்துக்கிட்டோம். இது வந்து இன்னொரு கடை அவங்க வச்சுருக்காங்க, ஒரு ரெண்டு பல் தரத்து கடை. அதனால் ரெண்டு கடை அவங்க ஆடு குறைச்சிட்டாங்க. அது வரைக்கும் நம்மக்கிட்ட தான் கொஞ்ச நாள் இருக்கும் இந்த கடாவே. நம்ம ஆறு பல், இது வந்து கிட்டத்தட்ட ஆறு பல், நாலு பல் விழுந்து ஆறு பல் இப்போ தான் போடுற ஸ்டேஜ். ப்ரீடுக்கு வந்து அவங்க வச்சுருந்தாங்க. ப்ரீடுக்கான கிடா ஃபுல் நேரம் பார்த்துருக்கோம். மூணு கலர் இருக்குது, கருப்பு, அந்த சிவப்பு, அது போக ஒயிட்டு, எல்லாமே கலந்த கலர். இது இந்த கடுக்கா புள்ள பொருட்கடா நினைக்கிறது. அதனால் இந்த கடை நம்மக்கிட்ட தான் இருக்கும் கொஞ்ச நாள் வரைக்கும். ப்ரீடுக்கு நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிடா அமைகிற வரைக்கும் இந்த கடாவே நமக்கு ஆட்டுக்கு எதுவே தேவைப்படும். எனக்கு தெரிஞ்சு நல்ல கடை, உயர்த்தரமான நம்ம டைனோசருக்கு ஈடு கொடுக்குதுங்க. டைனோசர் ஹைட்டு வருது. இதுவே நல்ல கடை. மூணு கலர், கடுக்கா புள்ள ஒரு கலர். இந்த கலர் இந்த ஏரியாவில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ettayapuram இருக்கனால ஒரிஜினல் வேறு தூக்கிட்டாச்சு. கொஞ்சம் நம்மக்கிட்ட தான் அங்கே இருக்கும். சரி வாங்க நம்ம மேட்சில் போவோம். அதுவும் வரும் பார்க்குது கடா ஒரு ரிக்கி பாண்டி பாய்ந்து ஓடுறா. ரோலக்ஸ் ஓடுறா. எங்கே இந்த நம்ம ரெட்டை ரெட்டை சொல்லி எந்தா ஓட்ட திரு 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 எந்த பக்கத்தில் ஓடுறா. யார் இதுக்குல இருந்தா அது நீ கெடா வரட்டி இருக்கா இந்தா அவங்க வரட்டு. ரிக்கி பாண்டி ரிக்கி பாண்டே ரிக்கி பாண்டிலாம் முட்டுவானா? இப்போ முட்டுறா, சண்டைக்கு வாங்கடா, உனக்கு ஒன்று முட்டுங்கடா. நேற்று சாயந்தரம் கடாவை பிடிச்சி வீட்டில் வந்து கட்டினோம். கட்டின பின்னாடி பயவில்லைங்க நம்ம பசங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து கடாவை உத்துத்து பார்த்தாங்க. வரதில்ல நம்ம ஸ்கை பால் கிட்ட, ஆனால் ஸ்கை பால் என்ன அதை கூட சண்டை போட தாங்க பார்க்குறா. அப்புறம் நம்ம ஊமச்சி க க க கச்சால கிட்ட போய் உத்து பார்க்குறா. யாரா அது ஊசியாக இருக்கியா, வீட்டுருக்கிற வாசியாக இருக்கியான்ட்டு. கடைசியில் நம்ம நடுத்தரு நண்டு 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 கிட்ட வந்து பார்க்குறா. யார் அது, இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்ததே இல்லை இந்த ஏரியாவில் அப்படி உத்து உத்து பார்த்தா. அப்புறம் நம்ம ரெட்டை சொல்லி தான் பிடி போட்டு போயிட்டா. ரெட்டை சொல்லி என்ன முகத்தில் ஓடுறா. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் இந்த ப அமாவாசைக்கு ஆடு விழுகிற ஸ்டேஜ் இருக்குது. ஒரு பத்து குட்டிಗೆ இருக்காங்க, பத்து பசங்க ஈண்டவங்கெல்லாம். அதில் நம்ம தென்னாவட்டு விழுந்துருச்சு ஆல்ரெடி ஒரு வெள்ளை கடாய்க்கு, வேறு கடாய், நம்ம கடாய் இல்லை. ஆமாம் ஸ்கைஃபாலும் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாம் ஒரு எட்டு உருப்படி இருக்காங்க. அடுத்து ஈனை பொறுத்து ஒரு மூணு இருக்குது. இந்த ரெண்டு பேரும் திருசா இருக்காங்க, பூச்சி இருக்குது. இதெல்லாம் என்ன செய்கிறேன்னு தெரில. திருசா நான் தெரிஞ்சு இந்த பத்து நாளுக்குள்ளே பச்சை பச்சை கொலையை திங்க ஆரம்பிச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பசியில் பய உள்ள கிராயை பிடிச்சி கடிக்குது. நம்ம லேட்டு இன்றைக்கி பதினொன்று மணி ஆகி போச்சு. சிறுவாண்டு கூட பரவாயில்ல, இங்கே வருங்க. அது வாட்டுக்கு நல்லா அந்த இந்த கொக்கரவழி கடிச்சிக்கிருக்கு. இந்த கம்பு பழைய கம்பு ஒடிஞ்சு வச்சுங்க. ஒரு வீட்டில் ஒரு மூங்கி குச்சி இருக்குது, அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, காய போட்டிருக்கேன், கொஞ்சம் நாளுக்குள்ளே காஞ்சிரும். அது போக ஒரு தேக்கு குச்சி இருக்குது. எதுக்கு ஆயுதம் எடுத்துக்கிறோம், அது வரைக்கும் இந்த சின்னதை யூஸ் பண்ணானுங்க. ரொம்ப இது உடஞ்சி வச்சு. முடியா இந்தா ரெண்டு கொடி எழுத்து, இந்தா இந்தா ஓடி ஓடி இந்தா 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 ஆ ஓடி ஓடி இந்தா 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 கொடி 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 ஓணுமா ஓணுமா இந்தா ஓடியா இந்தா இந்தா கெடா வருது கெடா வருது இந்தா இந்தா கெடாவை கட் பண்ணால் தான் எங்கேயும் ஓடாது. ஓடியா வா வா இந்தா ஓடியா ஓடி இந்தா இந்தா கொடி கொடி யார் கொடி ஒரு சின்னவன் தான் நீ தங்கம் தங்கம் அங்கிட்ட யார் ஸ்கைஃபாலா இந்து வா இந்தா இந்தா ஓடி ஓடியா இந்தா இந்தா வா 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 இந்தா திம்பியா கையில் பிடிச்சி வாக்கே நீங்கள் ரெட்டை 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 இந்தா இந்தா தின்னு, ஆ தின்னு. கொடினா தின்னுது, பரவாயில்ல. திண்டா பொழைச்சிக்கிறவா பையன். அந்த கொடி தான் இப்போதைக்கு பச்சை, வேறு பச்சை கண்டுபிடிக்க முடியாது. நம்ம டைனோசர் வர்க்கம் கரெக்டாக காட்டுது. எக்கு போட்டு நல்லா தும்பா. இவ அவங்க தங்கச்சிலாம் நல்லா தும்பாங்க. கொடியெல்லாம் திண்டு பழகிட்டா பரவாயில்ல. ஃப்யூச்சர்லாம் அந்த மாதிரிலாம் வளர்ந்துட்டான்னு வச்சுக்க, இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குலாம் ச டம்பு டம்புன்னு போட்டு மிதிச்சு உடப்பாங்க. அதுக்குள்ளே இந்த முள்ளெல்லாம் அமுகிருங்க. அமுகி வெறும் தரமாட்ட கிரிக்கெட் கிரவுண்டானே அது வட்டமாக இருங்க. ஆனால் அப்போ கொடி இருக்காது. முடிஞ்சளவுக்கு முள் இருக்க இடத்துல கொடி இருக்கும். இந்த மாதிரி முள் இருந்தால் கொஞ்சம் கொடி நல்லா வளரும். மேட்ச் இல்லாமல் ஓடுதாங்க எல்லா பசங்களும். மேட்சை வேறு குறைஞ்சிருச்சுங்க. இனிமேல் வெள்ளாடுக்கு முக்கியமாக கையேற வச்சாகணுங்க. பொங்கல் வரைக்கும் மழை வந்து காலையில் லைட்டாக சாரம் விழுந்துருச்சு பைபிளில். திருப்பி அப்புறம் லைட்டு ரெண்டு வாரம் வெயில் பொழந்துக்கு இருக்குங்க. அட்டி டீ போட்டு போட்டுக்கு வெயில் நல்லா சாரம் விழுந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மழை எப்போ விழக்கூடாது. கரெக்டாக பங்குனி ஸ்டார்டிங் எப்போ விழுந்தா நல்லாயிருக்கும். இப்போ விழுந்துச்சுன்னு விழுந்தால் மாசி கடைசியாக விழுகணும். அப்பயே விழுந்துச்சு இருக்கிற புல்லு கருகி போகும். வார் நெத்து ஒன்றும் இல்லடி. மழை பெஞ்சால் தான் நெத்து கொஞ்சம் கடிக்கும். இப்போ தான் பூவே விட்டுக்கு இருக்குது இந்த ஏரியா பக்கிறதெல்லாம். இன்னும் ஒரு மாதம் மேலே இருக்குது. அப்போ தான் நெத்துங்க நல்லா விழுங்க. இந்த வட்டம் சீமக்கருவில் எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்களா, அதனால் இருக்காது. முல்லை நாட்டுக்கருவில் மட்டும்தான் இருக்கும். அந்த நெத்து தான் இப்போ. ஆனால் அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அது அது காத்தடி காத்தடிக்க நல்லா நிறைய நெத்து விழுகுது. பூச்சி பூச்சை பூச்சி நம்ம காக்கா பூச்சி இன்னும் ஆட்டுக்கு விழுகாமல் இருக்குது. பூச்சி தான் எட்டு மாதம் கிட்ட ஆக போகுது. பூச்சி விழுந்துருவா. எனக்கு தெரிஞ்சு இந்த இன்னும் பத்து நாளுக்குள்ளே விழுந்துடணும். இங்கே வாருங்க, நல்லா மேகத்தை இந்த அளவுக்கு ஏறிடுச்சு. இப்போ தான் அடி மேகம் லைட் லைட்டாக கட்டுது. எனக்கு தெரிஞ்சு எப்படி மழை வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்குள்ளே எப்படி ஒரு மழை பெஞ்சு தான் தீரும் போல். பேஞ்சால் நல்லா பெய்யணுங்க. ஒரு மழை பெஞ்சா இன்னொரு துணை மழை பெய்யணும். ஒரு மழையோட போச்சுன்னா அப்படி தான் இருக்கிற ஹீட்டு இன்னும் ஓவர் ஹீட் ஆயிரும். ஆடு குட்டிலாம் கழிய ஆரம்பிக்கும். அதனால் ரெண்டு மழை வேணுங்க. இல்லாட்டி பெய்யாமல் ஒரே இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பெய்யணும். அதான் கரெக்டு. நம்ம சொல்லியா கேட்க போகுது, இடியும்னு சொன்னால் தான் கேட்கும். மழை எப்படி வரப்போதோ. நல்லா கொடி இன்னும் நல்லா வளர்ந்துருச்சுங்க. பச்சை மொதல் நல்லா கொஞ்சோண்டு இருந்துச்சு, இப்போ நிறையா இருக்குது. ம் ஓடியா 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 கிட்ட கெட்டால் தான் முதல்ல வருதப்பா. இந்தா இன்னும் ஒன்று. ம் நீ எட்டு இழுத்துக்க. இன்னும் இழுக்க முடியலையா? அவ்வளோதான், இழுத்து தின்னுங்க. தின்னு வைக்க மாட்டே, வீட்டை வைக்க போடுறா. இருங்க வர்றேன், கையில் கொடுப்போம். இந்த வர ரொம்ப சின்ன பெரியவ தான் என்கிட்ட பூந்துருவா. இந்தா ஆ தின்னுடா, இப்போ தின்னுடா, இழுத்து தின்னுடா. ஓடியா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. சின்ன வச்சே நீ தான் திம்ப. நான் கால் நோண்டுறா. எக்கு போடுதான்னு பார்ப்போமா. கொஞ்சமாக இழுக்குது, மேலே பிடிச்சி இழுக்குதான்னு பார்க்கணும். வேறு இழுக்க மாட்டேன், அதுவும் பிடிச்சி பிடிச்சி இழுக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடி இந்த பக்கம் தான் கொடி இருக்குது. இந்த அங்கே கொஞ்சம் இருக்குது கொடியும் இருக்க புல் கறி போச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல கறியும் போல். நம்ம சிறுவாடுகள்லாம் நல்லா இந்த கொலையாக கடிச்சு கடிச்சு பழகிட்டேன். நாட்டுக்கருவிலையாக கடிச்சு கடிச்சு பழகுதுங்க. அதாவது அதை தான் தேடுது. அங்கே இந்த அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்குது. ஏ வாடா மூச்சு மகனே, இப்படிதான் இருக்க? மூச்சவன் பாடு திருறேன். எங்கே தோஸ்து ரெட்டை ரெட்டை சொல்லியா காணுமே. நானும் வந்திருந்து ரெட்டை பார்த்தேன் ஒரு தடவை, ஒருக்குள்ளே ஓடி போயிட்டாளா. இங்கே ஒரு மசாலா இருக்கா, அந்த ஓடி போச்சு ஓடி போச்சு, ஓட்டம் பிடிச்சி ஓடியா போச்சு. உம்சாய் அது ஓடி போச்சு உம்சாய். அதெல்லாம் நேரம் எங்கே போயிருக்குன்னு தெரியாது. ஒரு ஓட்டம் தான் இந்த வருது, இங்கிட்ட வருது, இந்த ஓடுது இந்த ஓடுது இந்த ஓடுதா ஓடி போச்சு. ரெட்டை சொல்லியே ரெட்டை சொல்லிக்கு இந்தா நீ வந்ததுலேருந்து உன்னை பார்க்கவே இல்லை. தின்னுந்தா வர்றா நீ வர, நீ தின்றா வெள்ள மாட்டே இந்திரா வர்றா. இந்த ஓட்டுக்கண்டா இந்திரா ரிக்கி பாண்டே தின்றா வர்றா. வேணான்றாங்க, வேணாமா தின்ன மாட்றாங்களே. கோணேசே இட்ரா கோணேசினா திரும்புறாங்க, ரோலக்ஸ்னா திரும்ப மாட்டேன்ற. உன் பேர் கோணேசினே வச்சுருக்கலாம் போல். ஏ நடுத்தரு நண்டே வரலையா? வா வா ஓடிய திருசா. போதும் போதும், மரத்தில் ஒன்றும் இல்லை. வாங்க நம்ம இன்னும் போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். இன்னும் போய் முட்டை நாங்கள் வயக்காடு போய் அந்த பக்கமெல்லாம் திருப்பியும் பயிர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மக்காச்சோளம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போக முடியாது. இந்த நெட்டில் போகணும்னா எனக்கு தெரிஞ்சு புல் இருக்கான்னு தெரியலங்க. பழைய போய் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் மேலே ஆகுதுங்க. கிட்ட போய் பா பார்க்கணுன்னு பார்க்குறேன். இன்றைக்கி போகலான்னு பார்க்குறேன். போனால் என்ன புல் சுற்றி வர லேட்டாயிரும். அதுக்கு இந்த பக்கம் போகிறதே பெட்ரு. கொஞ்சமாக புல் இருக்கும். ஓடிட்டாங்க எல்லா பசங்க. நம்மெல்லாம் கொஞ்சம் நேரம் கிட்ட வரும்போது தித்திக்குள்ளே வந்தால் என்ன ஓடிடுவாங்களே. ஓடியா வாங்க நீங்களும் ஓடியா. அவங்களாம் ஓடி போயிட்டாங்க. வா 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 வா. எங்கே போயிட்டாங்க தெரியல. எல்லா தித்தியும் இப்போ இறந்து போச்சுங்க. ஒரு தித்தி கூட இப்போதைக்கு திங்கிற மாதிரி ஆட்டுக்கு திங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாம் அப்படியே புழு வந்து சாப்பிட்ருச்சு இருக்கிற தித்தியெல்லாம். இந்த பக்கம் தித்தி தொட்டாலே கையெல்லாம் நமக்கு அரிக்குது. அந்த அளவுக்கு தித்தி இப்போ விஷமாக மாறிடுச்சு. மழை பெஞ்சா இந்த புழுவெல்லாம் மாறும். இருக்கிற சும்மா தான் நிற்கிதுங்க. ஃபுல்லாக சும்மாவே நிற்கிது. இதெல்லாம் எதுவுமே மேயிருக்கான புல்லே கிடையாது. அதான் ஓடி போயிட்டாங்க பசங்க. ரெடியா ரெடியா பசங்களா? இதில் கொஞ்சம் நெத்து இருக்குது. இந்த மரத்தை கொஞ்சம் எவ்வளோ நாளாச்சு. இந்தா இந்தா எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. மைக்கிள் விழுகுது வர்றா. இருறா இருறா மைக்கிள் இங்கே வர்றா. மட்டும் விழுந்துருக்கு வர்றா. தின்றா தின்னு நீ தின்னு. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்னு வர. அவன் எங்கிட்டு போய் தேடி இருக்கு. போய் அங்கிட்டு சுற்றிட்டு வாங்க. எங்கிட்டாவது தின்னுட்டா சரிதா. தின்னுங்க. மூட்டு பச்சை பசேன்னு கொடி எங்கே வேற எங்கே கிடைக்கும். எக்கு போய் இழுத்து போட தேவையில்லை, எக்கு போட தேவையில்லை. அம்புட்டு இருக்குது. தின்றா திண்டுக்க. வரப்பு புல் இருக்குது. பாதி தான் லோடு ஏற்றிட்டாங்க. இன்னும் பாதி தான் இருக்குது. இது ஏற்றிட்டாங்கன்னா நான் ஒரே இதாக கெட்ட மாடு வந்து ஒரு நெட்டு ரெண்டு நெட்டு போயிட்டு வந்துருந்தா சொல்லி முடிச்சு. அப்புறம் எல்லாமே தரமட்டம் ஆயிரும். இதா இருக்குங்க சரியான கொத்து. ஒரே கொடி நல்ல முத்துன கொத்து அப்படியே பிடிச்சிழுத்தான் சரி. ஓடியா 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 வாங்கடா வாங்கடா வாங்கடா. அங்கடா போனீங்க. வாடா வாடா வந்துடா இழுத்துக்கடா. இந்த திண்டாலே போடா. தின்னுடா தின்னுடா. வாடா வாடா ஓடியா ஓடியா வாடா. வா வா வா. நல்லா தின்னுங்க தின்னுடா. ஓடியா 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 ஓடியா. இருங்க கம்பை விட்டுருங்க. இந்தா இன்னொரு கொடி. அதே இழுப்பு இழுத்து பார்ப்போம். இக்கு மாட்டு இது நல்ல சரியான கொடி தான். என்ன ஓடியா ஓடியா ஓடியா. விழுகுது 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 விழுகுது. எடுத்துக்க எடுத்துடா வளர்ச்சே. அதான்டா எடுத்துக்கடா. தின்றா போம்படா. இதை தின்றாலே உனக்கு வயிறு நம்பி போம்படா. நீ எங்கேயும் ஓட தேவையில்லை. ஓடியா வா. சின்ன குதிரை வேம ஓடியா. என்ன உம்மிச்சி உண்ணாவிரதம் எடுக்க போகிறீங்களா? புல் வேணாமா? இதையும் வேணான்றாங்களா பாடுறா. முட்டு புல் இதுதான் பச்சை, வேற எங்கேயும் பச்சை இல்லை, காஞ்ச புல். ரோலக்ஸே கோணேசே கோணேசே வர்றா. கோணேசின்னு திரும்ப மாட்டேன்ற. அப்பா திரும்பினா ஏய் ரோலக்ஸே. ஆ இப்போ திரும்பியா பாரு. மேலேயாடா பலூன் பாய்ஸ் நெல் பறக்க போயிட்டா பாரு. நல்லா பறக்கு.
பார்த்தீங்களா, செம்பிளி ஆடு எல்லாம் வரப்போகுதுங்க. இந்த ஒவ்வொன்றா வந்துக்கிருக்கு வாய்க்காடு தாண்டி. மீதி ஆடு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி இருக்குங்க.
எது புட்டு
எது போட்டு எது போட்டு எது போட்டு கிணத்துக்கிட்ட போயிடாத. ரெண்டு வேப்பங்குலைய கூட தின்னு கிணத்தை மட்டும் எட்டி பார்க்காது. இன்னும் தண்ணி குறையாமல் அப்படியே தான் அங்கே இருக்குது. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். அப்படியே இருக்கிறது கிணறு. இதில் மோட்ரு ஓட்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாதுங்க. ஆனால் கரண்ட் லைன் மட்டும் சர்வீஸ் இழுத்துருக்காங்க, மற்ற எதுவும் பண்ண முடியாது. வீரர்களை உச்சி வெயிலில் மண்டையை பொழக்கிற வெயிலில் மேய்ஞ்சிக்கிறீங்க. கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த முள்ளில் போய் எவனும் வரமாட்றாங்க. ஆனால் சாயந்தரமானா அப்போ விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. பாரு நண்டே, இப்போ மட்டும் நல்லா மேய் நண்டே, வீட்டுக்கு மட்டும் ஓடி போயிரு சாயந்தரம். தண்ணியை குடிக்காமல் எங்கே வரீங்க? ஆத்தி நடையாக நடத்திக்கிருக்கீங்க சாமியிலா. கிட்டெல்லாம் கருதா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் நல்லா காஞ்சிச்சோலை கருதா இருக்காங்க. இந்த இடையில இந்த இந்த பக்கம் இருக்கிற கருது தான் கொஞ்சம் அறுக்கணும். இது அறுக்க இன்னும் ஒரு மாதம் மேலே ஆகும். இதுதான் முன்னாடி அறுத்துருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஆடு மேய்க்க போக முடியாது. ஏன்னா இது ஒன்று புதுசாக இருக்கா இந்த இடம். அந்த மேடு நல்லா பெரிய பெரிய கிணறாக இருக்கிற ஒரே மேடு தான். திண்டுக்க நல்லா மின்னி கோலம் கிடைக்கும். சும்மா புகுந்து விளாடு. பசங்களாம் தும்பாங்க என்ன ஏய் நீ இந்த கடா பக்கத்து இதை பார்க்கல சின்னதாக தெரியுது. இந்த இங்கே நீ எங்கே நீ மின்னி கோலம் தின்றியா? வா அந்த கடா பக்கத்துல கடா பக்கத்தில் சின்னதாக கால் அளவு சின்னதாக இருக்கும். எவ்வளோ சிறுசாக இருக்கும். ஒரு எக்கி பாண்டிக்கு சின்ன வளர்ச்சி அதெல்லாம் எட்டி பார்க்கக்கூடாது குட்டியம்மா. பார்த்தா எவ்வளோ பெரிய ஆழம், அதை எட்டி பார்க்கக்கூடாது. அத்தி நீ தண்ணி கூட்டிடுச்சு பார்த்தியா? கிட்டலாம் எட்டி பார்க்காதீங்க. நம்ம பேசுகிற நமக்கு பெரிய குதிரை. பயப்படுற எதுக்கு நீ பயப்படுற? அத்து நீ ரோலக்ஸ் என்ன அது? ஏ சின்ன ஊமிச்சு மகனே மூச்சு மகனே மூச்சு மகனே ஓடுறேன் பாரு. கரண்டுக்கிட்டே தான் போங்க, மற்ற பக்கம் போகாதீங்க. கரண்டுக்கிட்டே தான் போய் அவர் எங்கே நம்ம கிணத்துக்கிட்டேயும் கரண்டுக்கிட்டேயும். கருவச்சே இதெல்லாம் உனக்கு சேட்டை இல்லையா? ஓடியா ஓடியா ஓடியா, அங்கிட்ட நிற்காத. வார மேட்டில் மூட்டு புல்லு இருக்கா, அதை தின்னுங்கடா. வீட்டு ஒரு பள்ளம் இருக்குங்க. இதான் மோட்ரு வைக்கிற ரூம் நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது இதுவே. எனக்கு கிட்ட போவோம் பாருங்க. இந்தா இதுவே மோட்ரு வைக்கிற நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய ஆழமாக இருக்குது. ஈரட்டா ரெட்டை சொல்லியே ரெட்டை சொல்லியே, இதெல்லாம் உனக்கு சேட்டை இல்லையா? இவ்வளோ இதெல்லாம் நிற்கிற. ஏய் எங்கே போகிறா? ஏய் ஆத்து விழுந்துட போறடி. ஏய் ஆத்து எங்கே போகிறா அவரு? இவ்வளோ சேட்டை, நீ ஓடி எங்கிட்டு போ. ஓய் நீ பாடுறா, உனக்கு சேட்டை இருக்கு. இங்கிட்டும் பண்ணலாம் இங்கிட்டும் பண்ணலாம். அடிச்சிலே இங்க வா, இந்தா இந்தா டு டு குடி வா வா வா, இந்தா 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 பயப்படாமல் போகிறா. ரெட்டை இந்த வா ஓடியா வர்றா. ஏ ரெட்டை சொல்லி எங்கே எங்கே போய்க்கிருக்க நீ? அவன் எங்கே ஏறிக்கிருக்கா அவரு? எல்லாம் பழனி மலை மாதிரி ஏறி ஏறி விளையாண்டுக்கிறீங்க. ஆ ஓடி எங்கிட்ட ஊத்து தூ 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 அத்தே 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 இது வா ரெட்டை வர்றா. என்ன வர அசைய அசைய மாட்டேன்ற. நம்ம ரெட்டை சொல்லிக்கு எவ்வளோ தைரியங்க, பயப்படாமல் எவ்வளோ பெரிய கிணத்து பக்கத்தில் அசால்ட்டு நடந்து வர்றான். ரெட்டை சொல்லி இப்போ அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்துட்டா. ஏன் யாத்தை அவார்டு அசால்ட்டாக போகிறோம். சரியான கிணறு. ஆனால் படி இருக்குது, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சின்ன கொஞ்சமாக பயம் இருக்கணும். பயம் இல்லாமல் அவார்டு போய்க்கிருக்கா. எல்லாம் அந்த ஸ்கைஃபால் கொடுக்குற பயம் என்ன பாரு. இதெல்லாம் பயந்து கிட்ட வந்தாலும் பயந்து ஓடி போகுது. பார்த்தியா வேலையை காட்டிங்க நீங்கள். உங்களோட புத்தியை மாற்றவே முடியாது. நல்லா பறிஞ்சு நிற்கிதுங்க. இதை அறுத்துருவாங்க இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே. ஐய் ஏய் ஐயா போகிறோம் ஊரு நண்டு நண்டு நடுத்தரு நண்டு சம்பவம் பண்ணுறதுல இருக்கீங்க. பூச்சை நீ சேர்ந்துட்டியா? வர ஏ து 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 அட்டே அத்தே ஆள் வரோம் ஆள் வரோம் ஆள் வரோம் ஆள் வரோம் உழுத்து ஓடுறா மணி குண்டே ஓடுறா உண்டா கறி வச்சு இருக்கா வச்சு உனக்கு சூப்பர் கொலை. நல்ல கொடிங்க, நல்லா முத்தி போய் நிற்கிது. இந்தா இழுத்துக்கிறேன், மொத்தமாக இழுத்துக்கிறேன். ஓடியா இந்தா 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 ஓடியா ஓடியா ஓடியா. நல்லா பெரிய கொடி. அது வேணுமா எடுத்துக்க, இது வேணுமா எடுத்துக்க. தின்னுங்க, எதாவது ஒன்று எடுத்து தின்னுங்க. இந்தா இதையும் நல்லா இழுத்து விட்றேன். இந்த பெரிய கொடி இந்தா எடு. ஓடியா வெட்டு வா வெட்டு ஓடியா வா வா தின்னுடா. சண்டை விடாமல் தின்னுடா, சண்டை விடக்கூடாது. முடிஞ்சளவு தின்னுங்க, ஒன்று விடாமல் இலைய விடாமல் திட்டணும். அடிக்கிற மொட்டை வெயில இதெல்லாம் பார்க்கக்கூடாது, எதையும் தின்றுங்க. ஆ என்ன என்ன பெரிய கொடி வேணான்ட்டா அடி பாவி சாமி. எங்கள் நாலு பேர்த்துக்கு கால் வலிக்க மாட்டேங்குது, நடந்துக்கிட்டே திருறாளுங்க. வா பண்ணுனே ஓடியா வா. எல்லாம் போயிட்டாங்க. ஒரு அங்கே போயிட்டாங்க, செம்பிளி கூட்டத்துக்கு போயிட்டாங்க. இவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் கூட தாங்க மாட்டாங்க. நல்ல புல்லு கிடச்சிங்க இந்த மேட்டில். மாட்டேன்னு வந்துட்டாங்க. அவர் அங்கே போயிட்டாங்க, அந்த ஊறாங்க பாரு இப்படி ஓட்டத்தை பாரு. கிடைக்கலையா? இரு வரேன் எடுத்துக்கு வரேன். நம்ம நெத்து திண்டு பழைக்க அந்திரி இந்திரி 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 இங்கே வர்றி, இங்கே பாரு நெத்த வர்றி தின்றி எடுத்து கூட போறா. ஏ தின்னு கையை பிடிக்க முடியல வாயில. இந்த அந்த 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 எடு எடு அப்படி எடு அப்படி எடு. இந்தா கொண்டே நீ ஒன்று நெத்து தின்னு. ஸோ இரு உனக்கு தரேன்டா. எடுத்துக்கிட்டாங்களா எல்லாத்தையும்? வரேன் எடுத்துக்கிட்டேன். இரு வரேன் தர்றேன் தர்றேன். உழுது வரா உழுது வரா உழுது வரா உழுது வர உழுது வர உழுது வர உழுதுரா. ஓடியா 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 எடுத்துக்க எடுத்துக்க. தள்ளுற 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 ரிக்கி பாண்டி ரெட்டை சளி கொடுப்போம். நிறைய கிடக்குங்க. கீழே பாரு கீழே பாரு. இந்தா இப்படி தரட்டை சளி எடுத்துக்க எடுத்துக்க. தின்னுக்க வேணான்றியா? பாடுறா வேணாமா? திம்பியா? நீ தின்னு பூச்சை பூச்சை தின்னு பூச்சை. நான் கச்சா உனக்கு வேணுமா? நண்டு நீ மட்டும் தனியாக தின்னு, யாரையும் கூப்பிட்றாத. இப்படி தனியாக போய் தின்னுக்கு இருக்கா. நாங்கள் என்னடா ஆளாக காணான்னு பார்க்குறோம். ஒருத்தி வாங்க ஓடியா வாங்க. ஒருத்தி நண்டு வேட்டை அடிக்கிறக்கா, அவ்வளோ தனியாக தின்றா. வா போய் அதை போய் அடிச்சு ஓலைங்களா. நீங்கள் போய் தின்னுதா. ஓடு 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 ரொம்ப ஓடுறாங்க. நிறைய காற்று காற்று குளிந்துருச்சுங்க. அதுவே போதும். இப்போ நல்லா ஓட்ட தின்ட்டாங்க. இன்னும் மரம் மரத்துக்கு ஓட மாட்டாங்க. பாருங்க ஒரு காற்று அடிச்சதுக்கு மொத்தமாக அப்படியே விழுந்துருச்சுங்க. எம்புட்டு நெத்து ஆத்தாடி ஆத்தம். பாருங்க நிறைய அவ்வளவு கிடக்கு. போதும் போதும் இந்த நெத்தே எடுத்துக்க ரெட்டச்சிலே. பாரு உனக்கு வேணாமா? பாதி நெத்து இதாக போச்சுங்க. புழு இருக்கிறனால தின்ன மாட்டாங்க. எம்புட்டு இருக்கு உனக்கு வேணாமா? ஏன் கருவாச்சி போதுமா நெத்து? கருவாச்சி நெத்து கொடுப்பானான்றா. அன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு ஓட்டம் விழுந்துச்சுக்க. ஒரு காற்று அடிச்சிச்சு. கிட்டத்தட்ட இருக்கிற ஏ எல்லா மரமும் நெத்து வந்துருக்கும். இந்த கடைசியில் கருங்கு ஒரு நம்ம கரை பக்கம் போக மாட்டாங்கன்னா ஒரு நல்ல நெத்தாக இருக்கும். அதான் விழுந்துச்சா என்னன்னு தெரில. அம்புட்டு நெத்து கிடக்கு. எல்லா நெத்து இருந்துச்சு. ஒவ்வொரு ஓட்ட தின்ன விட்டான். நீங்கள் நெத்து திண்டே பார்த்து நப்பிட்டாங்க நம்ம பசங்க எல்லாம். அதனால் இன்றைக்கி மரம் மரத்துக்கு ஓடல. அதனால் கொஞ்ச நேரம் தான் இந்த சந்தை டீ இதிலே விட்டேன். அவ்வளோ கொடியை திண்டுச்சு போய் உள்ள எல்லாரும். சரி நண்பா, நாமளும் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. விடை பெறுகிறேன். யாராவது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிருந்துச்சுன்னா ஒரு லைக்காக போட்டிருக்கேன். இந்த கடை இனிமேல் நம்ம கிட்ட தான் இருக்கும்.
கொஞ்ச நாள் நம்மக்கிட்டே இருந்துட்டு ஃபியூச்சரில் ஆட்டுக்கெல்லாம் செட் ஆயிரும், போக போக செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். இவனுக்கு ஒரு பேர் வச்சுருவோம், கொஞ்ச நாள் இருக்கும்போது பேர் வச்சுருவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, சப்போர்ட் பண்ண. இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திக்கிறேன். பாப்பா. ஓகே, பாப்பா, பாய்.